மனசுல எப்பயும் எதையாவது சிந்திச்சுக்கிட்டே இருக்கக்கூடிய கன்னி ராசியில பிறந்திருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த குரு பகவான் பத்தாம் இடத்துல இது நாள் வரைக்கும் பத்தாம் இடத்துல இருந்து பல்வேறு தொழில் வகைகள்ல பிரச்சனைகளையும் தடை தாமதங்களையும் கொடுத்துட்டு வந்தாரு. அவரு இப்ப வந்து அதிசாரமா பயிற்சியாகி உங்க ராசிக்கு பதினோராம் இடத்துக்கு வராங்கங்க. இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நிவர்த்தியாகி நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பை ஏற்படுத்தும். பதினோராம் இடத்துக்கு வந்திருக்கக்கூடிய குரு பகவான் ஐந்தாவது பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கறதுனால நல்ல முயற்சிகள் ஏற்படும். உங்களுடைய சகோதர வழியில உங்களுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய தன்மை ஏற்படும். அது மட்டும் இல்லாம மாமனாரின் ஆதரவும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அதே குரு பகவான் பதினோராம் இடத்துல இருந்து ஏழாவது பார்வையாக ஐந்தாம் இடத்தை பார்க்கிறாரு. குழந்தைகளினுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல விஷயம் செய்யறதுக்காக ஒரு நல்ல துவக்கமாக ஏதாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவீங்க. அது ரொம்ப ஒரு நல்ல முயற்சியாகவும் இருக்கும். உங்கள் ராசிக்கு பதினோராம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவான் ஏ ஒன்பதாவது பார்வையாக ஏழாம் இடத்தை பாக்குறாருங்க. அப்ப உங்களுடைய நண்பர்கள் மூலியமாகவும் ஒரு நல்ல லாபகரமான விஷயங்கள் நடக்கும். உங்க மனைவியின் யோசனையின் மூலியமாக உங்களுக்கு பல மடங்கு லாபங்கள் பெறக்கூடிய அமைப்பு, மனைவியின் ஆதரவு கிடைக்கக்கூடிய விஷயம், வாடிக்கையாளர்களினுடைய ஆதரவு அதிகமா கிடைக்கிறது. இது மாதிரியான நல்ல விஷயங்கள் நிறைய நடைபெற போகுது. அதை இன்னும் நீங்க அதிகமா பயன்படுத்திக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா விடியற் காலையில நாலு மணிக்கு எழுந்திருச்சு உங்களுடைய தொழில் செய்யக்கூடிய இடத்துலயோ அல்லது வீட்டிலேயோ நல்லெண்ணெய் பயன்படுத்தி அகல் விளக்கு ஏற்றி விநாயகருக்கு பூ வைத்து, செம்பருத்தி பூ வைத்து வழிபாடு செஞ்சுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நல்ல மாற்றங்கள் ஏற்படும். நன்றி, வணக்கம்.